கொஞ்சம் வில்லங்கமான கேள்வி இது.
அப்படியே வில்லங்கமான கேள்வியை கேட்டே என்னை மாட்டி விடுங்க.
ஐயா, ஆன்மீகத்துக்கும் காமத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா?
ஆன்மீகத்திற்கும் காமத்திற்கும் உள்ள தொடர்பு அல்லது நேர் எதிரி துருவமா? ஆன்மீகம் வேறு காமம் வேறா அப்படின்ற மாதிரி கேள்வி முன் வச்சிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. இந்த தலைப்பை போட்டோம்னா ஓஹோன்னு பார்ப்பாங்க. நீங்கள் சுத்தமான ஆன்மீகம் பேசுனீங்கன்னா ஒரு பேரும் பார்க்க மாட்டான், 500 பேருக்கு மேலே தாண்ட மாட்டாங்க. அந்த 500 பேருக்கு என்னுடைய கோடான கோடி நமஸ்காரத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல. ஆனால் இந்த மாதிரி விஷயம் போட்டால் 5000 பேர் பார்ப்பாங்க இந்த மாதிரி கேள்விக்கு பதில் சொன்னோம்னா. ஏன்னா இந்த விஷயங்கள் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது இது ரெண்டு பேரும் துருவமா, ஆன்மீகம் வேறு காமம் வேறா அப்படின்னு. இப்போ வீடுகள் எல்லாம் சின்ன வீடாக இருக்கும், கிடையாது. இது ஒரு இந்த விஷயத்தை வந்து பார்க்குற விதத்துல தான் இருக்குது. இது ஒரு பசி, அவ்வளோதான். சாப்பிட்றோம், பசிக்குது, சாப்பிட்றோம். நமக்கு வந்து சாப்பிட்ட சாப்பாடு கழிவாக போகுது, உடனே அந்த உணர்வு ஏற்படுது. உணர்வு ஏற்பட்ட உடனே பாத்ரூம் போயிடுறோம். அதே மாதிரி தான் இது ஒரு உணர்வு. ஆனால் இந்த உணர்வுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு சூட்சமம் ஒளிந்திருக்குது, ரகசியம் இருக்குது. இறைவனுக்கும் இந்த காமத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. ஏன்னா காமத்திலேயே இறைவனை அடைந்தவர்களும் உண்டு. இதற்கு ஒரு முன் உதாரணம் அப்படின்னு யாருன்னா போகர். போகருடைய பேரை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. போகம், போகத்தில் சிறந்தவர் போகர். போகத்துல தான் அவர் வந்து இறைநிலை அடைந்தார் அப்படின்ற ஒரு செவிவழி செய்தி உண்டு. எப்படி போகத்துல இறைநிலை அடைய முடியும் அப்படின்னா அதுக்கு சில ஒழுக்க நெறிமுறைகள் உண்டு. போகத்துல இறைவனை வணங்கக்கூடிய ஒரு தன்மை ஒன்று உண்டு. கோயிலில் போய் தான் சராசரி மனுஷன் கோயிலுக்கு போனாதான் அவனுக்கு அங்கதான் சாமி இருக்காருன்னு நம்புவான். ஆனா ஒரு யோகி அப்படின்னு நம்ப மாட்டான். ஒரு யோகி போகத்திலையும் கடவுளை உணர்வான். அது எந்த நேரத்துல? உச்சக்கட்ட நேரத்துல. உச்சக்கட்ட நேரத்துல கடவுளை அப்படி நினைப்பான். கடவுள் தெரியுமா அவனுக்கு? சராசரி மனுஷனுக்கு தெரியுமானா? அவன் தர போட்டானே, அவன் தான் தர போட்டானே, அவனுக்கு தெரியாது. அவனுக்கு ஏதோ போனா வந்தா முடிஞ்சு போச்சு. அப்ப இதுக்கும் கடவுளுக்கு என்ன தொடர்பு, காமத்துக்கும் கடவுளுக்கு என்ன தொடர்புனா, இந்த உலக சந்தோஷத்திற்கும் உலக இன்பத்திற்கும் அடிப்படையாக இருப்பது காமம். காமம்னு ஒண்ணு இல்லைன்னா இங்கே எந்த ஜீவராசிகளுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. கடவுளுக்கே இங்க வேலை இல்லை. அவரு அவர் கல்லாவை சாத்திட்டு கல்லா மூடிட்டு கடையை சாத்திட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதான். அவருக்கு என்ன வேலை? அவருக்கு அவருடைய விளையாட்டு காமத்திலிருந்து தான் தொடங்குகிறது. காமத்திலிருந்து தான் அவர் விளையாட்ட தொடங்குது. அங்கிருந்து தான் அவர் விதை போடுறார், அங்கிருந்து தான் விதையை தூவுறார். காமத்திலிருந்து விதையை தூவுறார். அப்படி தூவப்பட்ட விதை தான் நாம எல்லாருமே. அப்ப அதை வந்து சிற்றின்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் சிற்றின்பம்ன்றது அந்த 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 வார்த்தை பயன்படும். மற்ற விஷயங்கள் எல்லாம் சிற்றின்பம் அப்படின்றது ஒண்ணு கிடையாது. ஒரு சினிமா போனா சிற்றின்பமா அது கிடையாது, ஒரு ஹாப்பினஸ். நண்பர்களோடு சேர்ந்து பேசுறது சிற்றின்பம் அது கிடையாது. நம் விதவிதமான உணவுகளை சமைத்து உண்பது சிற்றின்பமா அது கிடையாது. எல்லாம் எந்த விதமான அனுபவம் அனுபவிச்சீங்க, எந்த விதமான அனுபவிச்சீங்கனாலும் சரி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீங்க அனுபவிச்சீங்கனாலும் சரி, அது சிற்றின்பம் ஆகாது. ஒரு பெண்ணும் ஆணும் சேர்ந்து புணர்வு பண்ணும்போது மட்டும்தான் அது சிற்றின்பம் என்று கொள்ளப்படுகிறது. ஏன் அதை சிற்றின்பம் என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கதான் வந்து சனாதனம் வருகிறது. சனாதனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏதோ இன்னைக்கு அதை அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க முட்டா பசங்க, கோவம் தான் ஒன்று நினைச்சாங்கன்னா நமக்கு. சனாதனம்னா எல்லா மதத்திலுமே இது வலியுறுத்தப்படுகிற ஒரு விஷயம் சனாதனம். இஸ்லாத்துல இம்மை மறுமைன்னு சொல்லுவாங்க. இம்மைனா இந்த சனம். இம்மைனா என்ன நினைச்சுக்கிறாங்க அவங்களே, என்ன நினைச்சுக்கிறாங்க, இந்த மனித வாழ்க்கைன்னு நினைச்சு மொத்த மனித வாழ்க்கை இம்மை நினைச்சுக்கிறாங்க. இம்மைனா அது கிடையாது. இம்மைனா இப்ப நான் என்ன செய்யறேன், இப்ப இந்த சனத்துல நான் என்ன செய்யறேன்னு உணர்ந்து செய்வதுதான் இம்மை. இந்த இம்மையை நீங்கள் பரிபூரணமாக மனதோடு செஞ்சீங்கன்னா மறுமையில சுகமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். மறுமையில சுகமான வாழ்வு கிடைக்கும். இந்த இம்மையை நீங்க தவறாக பயன்படுத்தினீங்கன்னா மறுமை மிக கேவலமாயிடும். இதுதான் இஸ்லாம் சொல்லப்படுகிற தத்துவ சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தை நம்மளுடைய இந்து மதத்திலே வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒன்று இது. எப்படின்னா, பட்டினத்தார் சொல்லுவார், ஒன்றின்றிரு உயர் செல்வம் அன்றின்றிரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்ப உயர்ந்த செல்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னன்னைக்கு இரு, அப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதைத்தான் வந்து இன்னும் கொஞ்சம் அவர் எப்படின்னா எப்படி சொல்லியிருக்காருன்னா, அன்னன்னைக்கு பாரு இதை, ஏன்னா அன்னன்னைக்கு வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை, நிச்சயம் யதார்த்த வாழ்க்கை. நேற்று நடந்தது போனது போயிடுச்சு, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்ப இன்னைக்குங்கிறது நிஜம்தானே, இந்த க்ஷணம் நிஜம்தானே. இன்னும் 6 மணிக்கு மேல என்ன நடக்கும், 8 மணிக்கு மேல என்ன நடக்கும், 10 மணிக்கு மேல என்ன நடக்கும், எதுவுமே தெரியாது நமக்கு. அப்ப இந்த இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த க்ஷணம் இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுதான் வந்து சத்தியத்தில் நிற்கக்கூடியது. அப்ப இந்த விஷயத்துல நாம செய்யக்கூடிய செயல் உண்மையா இருக்கும், சத்தியமா இருக்கணும் அப்படின்றதான் வலியுறுத்துறாங்க இந்த நம்மளுடைய முன்னோர்களான சித்தர்களாகட்டும், ஞானிகளா இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். ஆனா மனிதனுடைய மனம் அப்படி இருக்குதா? அப்படி இருக்கவே இருக்காது. சதா சர்வகாலமும் அது பார்த்தீங்கன்னா ஒண்ணு கடந்த காலத்தை நோக்கி தான் இருக்கும். அன்னைக்கு அது நடந்துச்சு, இன்னைக்கு இது நடந்துச்சு, அவன் இதை சொன்னான், அவன் பண்ணான், அவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், என்னை ஏமாத்திட்டான், அவன் பொய் சொல்றான், இதை சொல்றான், இப்படியே அது புலம்பிக்கிட்டே இருக்கும். எப்ப இப்படியே போன காலத்தையே பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா அது போர் அடிச்சிடும். அது கொஞ்ச நேரத்துக்கு அது உடனே கடந்த கால எதிர்காலத்தை பத்தி கற்பனை பண்ண ஆரம்பிச்சிடும். எதிர்காலத்துல நம்ம இதை செய்யணும், அதை செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அப்படி பண்ணா நம்ம அப்படியே எல்லாம் இன்னைக்கு ஒரு 500 ரூபாய் சம்பாதிக்கிறோம், ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு இந்த திட்டம்லாம் தீட்டலாம். இப்படிதான் இந்த மனம் வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒண்ணு கடந்த காலத்துக்கு போயிடும், இல்ல எதிர்காலத்துக்கு போயிடும். நிகழ்காலத்துல நிக்க வைக்கவே முடியாது எந்த மனுஷனும், எந்த கொம்பனாலையும் நிக்க வைக்க முடியாது நிகழ்காலத்துல. ஆனா ஒன்னே ஒண்ணுல மட்டும் நிக்க வைக்க முடியும். அது ஏன் தெரியுமா? செக்ஸ். காமத்துல மட்டும் நிகழ்காலத்திலே நிக்க வைக்க முடியும் மனசு. அதனாலதான் அதுக்கு சிற்றின்பம் பேரு. ஆனா இதே சிற்றின்பம் தான் பேரின்பமா மாறும். பேரின்பத்துல போனவன் வந்து கடந்த காலத்துல நிக்க மாட்டான், எதிர்காலத்தை பத்தி யோசிக்க மாட்டான். ஞானிகள் வந்து அவன் அந்த சனத்துல அப்படியே நிற்பான். அதுதான் ஆன்மீகம், அதுதான் பேரின்பம். இப்ப அதுக்காக நான் வந்து சிற்றின்பமும் அதே தானேங்க, நிகழ்காலத்துல நிற்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கறது இல்லைங்க. அப்ப நான் சிற்றின்பத்திலே வாழ்ந்துட்டு போயிடுறேங்க அப்படின்னா உன்னுடைய புண்ணிய செயல்கள் பூரா அங்க குறைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். நீ என்னென்னலாம் புண்ணிய செஞ்சுக்கிட்டே இருந்தே அதெல்லாம் அந்த சிற்றின்பம் வந்து, ஏன்னா இந்த உலகத்துல நீ அனுபவிக்கிற சுகம் அது. உலகத்துல நீ எவ்வளவு சுகம் அனுபவிக்கிறியோ அவ்வளவுக்கும் உனக்கு பில்லு இருக்கு, பின்னால வச்சிருக்கான் அவன் பில்லு, ஆப்பா வச்சிருக்கான். அப்ப அந்த பில்லை பூரா நீ திருப்பி அனுபவிக்கும் போது நடுத்தருவு நாராயணனா ஆயிடுவ. அதனால சிற்றின்பத்தை ஒரு தேவைக்காக மட்டுமே தான் பயன்படுத்தணும். அது கண்டத்துக்கெல்லாம் வந்து சிற்றின்பத்தை அனுபவிக்க கூடாது. இந்த உலக உற்பத்திக்கு இந்த சிற்றின்பம் தான் காரணமா இருக்கு. கடவுள் வந்து நீ வந்து துன்பப்பட போற ராஜா பின்னால புள்ளங்குடியில பெத்துட்டு அப்படின்றதுனால கடவுள் வந்து என்ன பண்ணிட்டா, நீ முதல்ல இன்பத்தை அனுபவிச்சிரு. இந்த இன்பத்தை அனுபவிச்சுட்டு உனக்கு நல்ல கர்மா இருக்கும் இல்லை கெட்ட கர்மா இருக்கும், அதனுடைய அடிப்படையில உன்னுடைய பிள்ளைங்களை பிறப்பாங்க. நீ அதை வச்சு நீ சந்தோஷமா இருக்கிறியோ துக்கப்படுறியோ அது உன்னுடைய தலையெழுத்து. ஆனா நீ ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி நீ முதல்ல சந்தோஷமா இரு, ஹாப்பியா இரு. அந்த சிற்றின்பம் அப்படின்ற அந்த மையப்புள்ளி, அதாவது வந்து நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல். இன்னும் கூட இதை கொஞ்சம் டீப்பா சொல்லணும் அப்படின்னா, அந்த நேரத்துல யாராலேயே நிகழ்காலத்துல நிக்க முடியலையே அவங்கெல்லாம் வந்து ஆண்மையற்றவர்களாகிடுவார்கள்.
இது ஒரு ரகசியம். அந்த நேரத்துலையும் அவங்களால அந்த நிகழ்காலத்தில் நிற்க முடியலன்னா அவங்க ஆண்மையற்றவர்கள். அந்த காலத்துலேயும் அவங்களால நிகழ்காலத்தில் நிற்க முடியலன்னா அந்த பெண்மைக்கு தகுதி இல்லாதவங்க ஆயிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க முழுமையாக அதில் போய் செயல்படுறாங்க அந்த சிற்றின்பத்தில். இதுதான் சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்தை நம்ம எப்படி அடையிறது அப்படின்னா, இந்த பேரின்பத்துக்கு அடிப்படையாக இருக்கு, சிற்றின்பத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது விந்து. இந்த விந்தை வச்சுதான் பேரின்பத்தையும் அடைய முடியும். சிற்றின்பத்துக்கு நம்ம எப்படி வந்து செலவு பண்றோம், வெளியில விட்டுடுவாங்க. இதை வெளியில விடாம இது அப்படியே யோகத்தின் மூலமாக மேலே எடுத்துட்டு போயிடுது. மேலே எடுத்துட்டு போய் ஆன்மாவோட இதை இணைக்கணும். அது அப்படி இணைச்சிட்டீங்கன்னா அது பேரின்பம். அதுதான் இறைவனுடைய பாதார விந்தத்தை பிடிக்கக்கூடியது. பாதார விந்த ரகசியத்தை பேசணும் இல்லையா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி? இதுதான் இறைவனுடைய பாதார விந்தம். விந்தம்னா விந்துன்னு அர்த்தம். பாதாரம் அப்படின்றது இங்க இறைவன் வாழுற இடம், சுழுமுனை என்ற அந்த இடத்துல இறைவன் வாழறான். அப்ப அந்த இடத்துல கொண்டு போய் உங்களுடைய விந்தத்தை சேர்த்துடணும். சேர்த்துட்டீங்கன்னா அதுக்கு பேர் பாதார விந்தம். அதுதான் கோவிந்தமாக மாறுகிறது. கோவிந்தா இல்ல, கோவிந்தம். செத்து போயிட்டா கோவிந்தா, உயிரோடு இருந்தா கோவிந்தா. உயிரோடு இருக்கிறவனுக்கு கோவிந்தா, செத்து போயிடுறது கோவிந்தா. கோவிந்தா வி இல்ல, அங்க கோ இ இந்தா, அவ்வளவுதான். செத்துட்டானு. உயிரோடு இருந்தானா கோவிந்தா. இந்த கோ அப்படின்றது உயர்ந்த நிலை. அது விந்தம் என்பது விந்து. விந்து எடுத்துட்டு போய் அங்க போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்தாதான் இறை காட்சி கிடைக்கும், இறை அருள் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்க அருளாளனா மாறிடுறீங்க. அருளாளனா மாறினதுக்கு அப்புறம் நீங்க ஒரு பேரின்பத்துக்குள்ள போயிடுவீங்க. உங்களுக்கு எந்த ஒரு பொழுதுபோக்கு அம்சமும் தேவைப்படாது. உங்ககிட்ட எந்த ஒரு டிவியும் தேவைப்படாது, ஃபோன் தேவைப்படாது, புக்கு தேவைப்படாது, யாருடைய அறிவுரையும் தேவைப்படாது. உங்களுக்கு தனித்து சுயமாக இயங்க ஆரம்பிப்பீர்கள். அப்படி தனித்து சுயமாக இயங்க ஆரம்பிப்பது தான் பேரின்பத்தின் ஒரு உச்சக்கட்ட நிலை அது. அப்ப அந்த நிலைக்கு போனவங்களுக்கு போறதுக்கும் அடிப்படையா இருக்கக்கூடியது விந்து. சிற்றின்பத்துக்கு அடிப்படையா இருக்கக்கூடியது விந்து. இந்த விந்து இல்லைன்னா போகம் பண்ண முடியுமா? முடியாது. விந்து சுரோனிதம் இல்லைன்னா போகம் பண்ண முடியாது. அப்ப அதுக்கு அடிப்படையா இருக்கக்கூடியது விந்து. இந்த விந்துக்கும் அடிப்படையா இருக்கக்கூடியது சோறு. இந்த சோறு இல்லைன்னா விந்து சுரக்காது. அதனாலதான் சோத்தை கும்பிட்டுட்டு சாப்பிடுது. கும்பிட்டுட்டு அதை வந்து சாப்பிட்ற ஒரு கலாச்சாரம் நம்மள்ட்ட நமக்கு ஏன் வந்தது அப்படின்னா, அடிப்படையா இந்த விந்து சுரக்கிறதுக்கு இந்த சிற்றின்பத்திற்கும் இந்த சோறு தான் காரணம், பேரின்பத்துக்கும் சோறு தான் காரணம். ரெண்டும் இல்லைன்னா, இந்த சோறு இல்லைன்னா ரெண்டையுமே அடைய முடியாது. அதனாலதான் அதை கும்பிடுறோம் நம்ம. ஏன்னா அது ஐயா சொல்லுவார், நம்முடைய குருநாதர் சொல்லுவாரு, கடவுளெல்லாம் அப்புறம்டா சோறு தான்டா கடவுள் அப்படிம்பாரு.
ரெண்டு பேரை வந்து தனித்தனி அறையில பூட்டி வை, ஒருத்தனை சோறு இல்லாம போடு, ஒருத்தனை நல்லா சோறு போடு, 15 நாள் பாரு. இந்த சோறு இல்லாம கிடந்த பாரு, அவன் செத்து போயிருப்பான். நல்லா சோறு சாப்பிட்டா கொழு கொழுன்னு வெளியில வருவான். அப்ப எதையா கண் கண்ட கடவுள்? சோறு தான் கண் கண்ட கடவுள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குருநாதர் சொல்லுவார். அப்ப அடிப்படையா இந்த சாப்பாடு உணவு தான் இவ்வளவுத்துக்கும் அடிப்படையா காரணமா இருக்குது. அதனாலதான் நம்ம அதை வணங்கிட்டு சாப்பிட்றோம். ஒரு ஒரு முறையும் நம்ம வந்து உணவு எடுத்துக்கும் போகும்போது அதை வணங்கிட்டு தான் வந்து நம்ம உணவு எடுத்துக்கிறது. நம்மளுடைய கலாச்சாரத்துல இன்று வரைக்குமே இருக்குது. இன்னும் வரைக்குமே பல பேர் உணவை வணங்கிட்டு தான் உணவை எடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. ஏன்னா அதுதான் கடவுள். எனக்கு கடவுளை காட்ட போறது கடவுளே அதுதான். என்னுடைய முதல் குரு அதுதான், சாப்பாடு தான் முதல் குரு. அதனாலதான் நம்ம அந்த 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 சாப்பாட்டை வந்து கும்பிட்டுட்டு நம்ம வந்து சாப்பிட்றோம். இதால இதுதான் சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் தொடர்பு உண்டு. இதற்கு ரெண்டுத்துக்குமே அடிப்படையானது விந்து தான். விந்தை வச்சு தான் நம்ம இறைவனை அடைய முடியும், பேரின்பத்துக்கும் போக முடியும், சிற்றின்பத்தையும் அடைய முடியும். இதுல எந்த இன்பத்துல நீங்க பேரின்பத்துக்கு போயிட்டீங்கன்னா பிறவாத நிலை கிடைக்கும், அடுத்து பிறக்க மாட்டீங்க. சிற்றின்பத்திலேயே உருண்டு உருண்டு போனீங்கன்னா திருப்பி திருப்பி பிறந்து பிறந்து பல இன்னல்களுக்கு ஆளாகி இங்க வந்து திருப்பி திருப்பி பிறந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பாவம் செய்யாதீர் மனமே, கோபம் கொண்டே உன்னை யமன் கொண்டோடி போவான் அப்படின்ற மாதிரி நிறைய பாவங்களை செஞ்சு செஞ்சு ஒரே இடத்துல அந்த சிற்றின்பத்தை அனுபவிக்காம பல இடங்கள்ல இன்னும் விரிவடைய வச்சு பல இடங்கள்ல அனுபவிச்சு பல தண்டனைகள் இங்கே இங்கே அதான் நான் சொன்னேன். இங்கே நீங்க எந்த விதமான சந்தோஷங்களை நீங்கள் அனுபவிப்பதாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு கட்டணம் உண்டு. ஆனா என்னன்னா அது கட்டணம் மறைமுக கட்டணமாக தான் இருக்கும், நேரடி கட்டணமா இருக்காது. அது வினையாக மாறும். அந்த வினையத்தையே திருப்பி நீங்களே அனுபவிக்கிற மாதிரி அறுவடை செய்யற மாதிரி ஆயிடும். அதனாலதான் சிற்றின்பம் தேவையற்றது, பேரின்பம் ஒன்றே நிலையானது. இந்த பேரின்பத்தை நோக்கி தான் இன்னைக்கு இந்த பௌர்ணமி நாள்ல நம்ம எல்லாரும் இங்க வந்திருக்கிறோம். அதனால வந்து இந்த பேரின்பத்தை நோக்கி தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் இருக்க வேண்டியமே தவிர சிற்றின்பத்தை நம்ம அனுபவிச்சு முடிச்சிட்டோம், அது போதும். அது ஓரளவுக்கு அனுபவிச்சோமா, அதுல இருக்கிற அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா, உள்வாங்கிக்கிட்டோமா, அதோட அது போதும். தேவை பெற்றால் அது தேவையான அளவுக்கு மட்டும்தான் அதை நம்ம பயன்படுத்தணும். தேவை இல்லாத போது அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதை ஒரு ஒழுக்க நெறியைக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்னா இதை நீங்க வந்து இந்த யோகத்துல தான் தெரிஞ்சுக்க முடியும். கொஞ்சம் ஒரு பாடங்கள்ல மேல்நிலைக்கு போகணும். மேல்நிலைக்கு போகும்போது குருநாதரே உங்களுக்கு இதை சொல்லிக் கொடுப்பார், எப்படி நீங்கள் வந்து இந்த காமத்தை கையாள வேண்டும், காமத்தில் இருக்கும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இறைவனை எப்படி நினைக்க வேண்டும் அப்படின்னு. அப்போ அதை அவர் சொல்லிக் கொடுத்தாருன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய மனம் வேற எங்கேயுமே நாடாது.
எங்கேயும் போகாது. அதுதான் ஒழுக்கம், அதுதான் ஜீவ காரணிய ஒழுக்கம் சொன்னாரு நம்ம வள்ளலார் வந்து. அந்த ஒழுக்கத்தை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா அது குருமுகமாக தான் தெரிஞ்சுக்கணும். தான் அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த ஒழுக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். இல்லைன்னா ஃபாலோ பண்ண முடியாது. இப்போ காமத்திற்கும் கடவுளுக்கும் பேரின்பத்திற்கும் எல்லாத்திற்குமே, இப்போ இதுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே தொடர்பு உண்டு. அதனால இதை நம்ம தனித்தனியாக விலக்கி விலக்கி வச்சு பார்த்து பார்த்து நம்ம வந்து இதை வந்து ஒரு அருவருப்பான விஷயமாவே பார்த்துட்டு போயிட்டோம். எதுவுமே அருவருப்பு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வழிபடுற சிவலிங்கமே ஆண் பெண் உறுப்பு தான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குருநாதர் சொல்லுவார், இது ஆண் பெண் உறுப்பு தான் அப்படின்னு. ஆனால் இதுவே வந்து அறிவில் போகும்போது, அதாவது யோகத்தில் போகும்போது, அறிவில் போகும்போது அது உயர்ந்த விஷயமாக அது மாறுபடுது. காமமே கடவுளாக மாறுது. அங்க காமம் தான் கடவுள். அப்ப இந்த உயர்ந்த விஷயத்தை நாம் வந்து தெரிஞ்சுக்காம போறதால தான் இதை நம்ம வந்து அருவருப்பாக அசிங்கமாக நம்ம இதை வந்து நினைச்சு ஒதுக்கி வச்சுட்டோம். என்னைக்கு இதை வந்து புனிதம்னு நம்ம இதை நினைக்கிறோமோ அது வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். அது வந்து நமக்குள்ள வந்து ஒரு தூய எண்ணத்தையும் தெளிவான ஒரு பார்வையும் கொண்டு வந்துடும். நன்றி.